ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். இன்றைக்கி ஒரு இனிய காலை பொழுதில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நல்லா குளிர் பனி அந்த மாதிரி பெஞ்சிட்ருக்கு. ஊர் பக்கம் வந்துட்டு நல்லா வெயில் அடிக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேன். சில இடங்கள்ல மழை பெய்யுதுன்னு கேள்விப்பட்டேன். நம்ம ஊரில் வந்துட்டு இப்போ மழை இல்லை, கொஞ்சம் வெறிச்சிருக்குங்க. நல்லா தான் இருக்குது. இதுவுமே ஒரு புதுவிதமான ஒரு சந்தோஷத்தை தருதுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன மூஞ்சியில் அங்கங்கே பத்து விழுகுது, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே தவிர மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி வந்துட்டு காலையில் வந்துட்டு சாதம் தாங்க வைக்க போகிறோம். என்னால் டிஃபன் எதுவுமே பண்ணலை. சரி அதுக்கு வந்துட்டு தட்டைப்பயிரும் வச்சிடலாம். வாழைக்காய், பச்சை வாழைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாழைக்காய் வந்துட்டு ஒரு பொரியல் மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. பொரியல் அப்படின்னா தேங்காய் பூ போடணும். நம்ம தேங்காய் பூ போடலைங்க. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அதில் வேறு எதுவுமே சேர்க்கல. கொஞ்சம் மோளம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மோளம் மஞ்சத்தூள், இதை மட்டும் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு, வெங்காயம், அதே மாதிரி வா வாழைக்காய் இது எல்லாமே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு விட்டுக்கோங்க. என்னென்னா வாழைக்காய் சீக்கிரமாகவே வெந்துடும், ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. அவ்வளோதாங்க. முடிஞ்சால் கொஞ்சம் pepper வந்து தூவிக்கோங்க மேலாக. அவ்வளோதான். சூப்பரான அந்த வாழைக்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னப்பா மஞ்சம்மா, காலையில வேலைகள் ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், அது வாழைக்காய் வந்து கட் பண்ணேன் இல்லையா, அந்த வாழைக்காய் கரை வந்து அப்படியே கையெல்லாம் ஆயிடுச்சு.
கையில என்ன பண்ணிட்டு இருக்கேன்? ஆ,
இப்போ கொஞ்சம் எண்ணெய் தொட்டு தொடச்சோடனே போயிடுச்சு. நம்ம வந்துட்டு வாழைக்காய் வந்து ஒரு பொரியல், ம் கொஞ்சம் தேங்காய் பூ போடலை, எண்ணெய் காயின்னு சொல்லலாம்.
அப்படியா?
இங்கே வந்துட்டு மெழுகு வரட்டின்னு சொல்லுவாங்க. என்ன மச்சான், அது வந்து ரெடி பண்ணிட்டுருக்கோம்.
ஆமா.
இங்கிட்டு வந்து தட்டாம்பயிர் பார்த்தீங்களா, அது வந்து உலர்த்தி எடுக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கு உருளி அடுப்பில் வச்சுருக்கேன். நீ கொஞ்சம் மேலே தேவையான அளவு எண்ணெய், கடுகு உளுந்தம் பருப்பெல்லாம் போட்டு வெங்காயமெல்லாம் தாளிச்சிட்டு கொஞ்சம் பூண்டும் பெப்பரும் நல்லா இடித்து அதையுமே சேர்த்துக்குருவோம். ரெடி பண்ணும்போது காமிக்கிறேன். ம்
நீ வந்தவருக்கு தானே தட்டாம்பயிர்னு சொல்லுது.
ஆ வன்பயர் உலர்த்தியது. ஆமாம் ஆமாம், தட்டாம்பயிர். தமிழில் தட்டாம்பயிறு, மலையாளத்தில் வன்பயர்.
என்னப்பா முறுக்காங்கொட்டை இடிக்கிற மாதிரி இருக்குது.
ஏன் மச்சான் இப்படி காமெடி பண்றீங்க நீங்க? முறுக்காங்கொட்டை அப்படின்னா மக்களே, முறுக்கான்கொட்டை அப்படின்னா வந்து வெத்தலை பாக்கு இடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி என்னப்பா இந்த இதை வச்சு இடிச்சிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாரு. இப்படி நான் இடிச்சேன்ல, அதுக்கு இது வந்து நம்ம சொன்னேன் இல்லையா, பூண்டு, மிளகு, சீரகம், அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் மோளை காஞ்ச மிளகா ரெண்டு இதெல்லாம் போட்டிருக்கேன். இடிச்சு எடுத்திருக்கேன். கடுகு வந்து வெடிச்சிருச்சா, இதில் சேர்த்துக்கலாமா? இந்தா அவ்வளோதான். இடிச்சு போட்டு அப்படியே செஞ்சா சூப்பரா இருக்குங்க. அந்த பயர் வளர்த்தி இது வந்து செம்ம டேஸ்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது கூடயே கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் அப்படியே லேசா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் போல மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். மஞ்சள் பொடி எப்படி கொஞ்சம் போல சேர்த்தா போதும். அப்படியே லேசா வதக்கி விட்டுக்கிறோமா. நல்லா தட்டாம்பயிரை வந்து நேற்றே ஊற போட்டுட்டேன். அப்படியே ஒரு மூணு விசில் விட்டு பயிர் வெந்துருச்சு. கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சிருக்கேன். இங்க பாத்தீங்களா? இதை வந்து இதுல சேர்த்துக்கலாமா?
சேர்த்துக்கலாமே.
கொஞ்சம் போல மிளகாய் தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே விட்டுருவோமா. அந்த இந்த கரண்டியில இப்படி இப்படி கொஞ்சம் இப்படி மசிச்சு விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இனி செம்ம டேஸ்டா இருக்குங்க பயிர் உலர்த்தியது. நம்மளுடைய வாழைக்காவும் ரெடி ஆயிடுச்சு. இங்க வந்துட்டு இந்த வாழைக்காயும் பயருமே குழம்பு வைப்பாங்க. என்ன மச்சான்?
வாழைக்காயும் பயரும் குழம்பு.
வாழைக்காயும் பயரும் உலர்த்தியது அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கும். நான் வந்துட்டு இன்னைக்கு பயர் தனியா வாழைக்காய் தனியா தான் வச்சிருக்கேன். சூப்பரா இருக்குங்க. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். வாழைக்காய் ரெடி, பயிர் ரெடி ஆயோ. ஆவி பறக்கும் டீ கடை காலங்காத்தால சூப்பரா இருக்குல்ல? ம் ஏன் மச்சான்?
சரி சரி, பாட்டு போடு.
இதுல உப்பு உரப்பு சூப்பரா இருக்கு. ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து பையனுக்கு வந்துட்டு சாதம் வந்து பார்சல் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம், இன்னைக்கு பெரிய ஒரு பிளானே வச்சிருக்கேன். அது தோட்டத்துல போய் தான் உங்ககிட்ட சொல்ல போறேன். ம் சரியா மச்சான்?
இந்த பப் அப்படம் சி பப்படம், மலையாளத்துல பப்படம், தமிழ்ல அப்பளம், அது ரெண்டும் சேர்ந்து அப்படம் ஆயிப்போச்சு என் வார்த்தையில. அப்பளம் வந்து என் பையனுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால சரி காலையில அவனுக்கு ரெண்டு அப்பளம் கொடுத்தோம்னா சாப்பிட்டுக்குருவான்ல, அதனாலதான் ஸ்கூலுக்கு கொண்டு போக வேணுமா? அஜோ அப்பளம் பிடிச்சிருக்கா? இவனுக்கு சின்ன குழந்தையில இருந்துமே அப்பளம்னா ரொம்ப பிடிக்கும். அப்பளம், பிஸ்கட்டு இதெல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. என்னடா இப்பதாங்க கொஞ்சம் முகம் தெளிஞ்சு வருது. இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக வேண்டாம்னு தான் சொன்னேன். நாளைக்கு இருந்து இவங்களுக்கு எக்ஸாமு, அதனால சரி போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி நிக்கிறான். முகமே வாடி இருக்கு, கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கு. என்ன செய்யறது? எல்லாருமே கேக்குறீங்க பையன் எத்தனாவது படிக்கிறான் அப்படின்ட்டு. என்னுடைய அஜோ குட்டோ தங்கப்பிள்ளை வந்துட்டு ஒன்பதாவது படிக்கிறாங்க. இவன் இளையது, பாப்பா தான் பெரியவங்க. பாப்பாவுக்கு வந்துட்டு எக்ஸாம்னால ஸ்டடி லீவ் விட்டுருக்காங்க இன்னைக்கு. பாப்பா வீட்டில தான் இருப்பா. நம்மளும் காலையிலே சாப்பிடுவோம் அப்படின்ட்டு தாங்க அப்பளம் எல்லாமே வச்சு சாப்பிடலாமா? வாங்க என்னென்னு பார்த்துடலாம். மாங்காய் ஊறுகாய், வா வாழைக்காய், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தட்டைப்பயிறு உலர்த்தியது, குத்தரிசி சாதம், குத்தரிசி சாதம், சத்திய அரிசி சத்திய அரிசின்னு பொழுது எனக்கு சொல்ல வேண்டாம், அவங்க பேர் தானே அது.
கத்தி அரிசி.
அப்ப அப்பளத்தை வந்து அப்படியே மேலாக அப்படி நொறுக்கி போட்டுட்டேன். போட்டுட்டு கொஞ்சம் மோளை இந்த பயறு அப்படியே பிசைஞ்சு இந்த வாழைக்காவை அதில் வச்சு அப்படியே எடுத்து சாப்பிடலாமா? ஆஹா, அமிர்தமா இருக்குங்க. சாப்பிடலாமா? ஊறுகாய் நல்லா சூப்பரான ஒரு காம்பினேஷனுங்க. இன்னொரு அப்பளம் எடுத்துக்கிட்டா சரிங்க, நான் இதை வந்து சாப்பிட்டுட்டு தோட்டத்தில் போய் நம்ம சந்திக்கலாமா? பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு எல்லாம் முடிச்சுட்டு துணி காயப்பட வேண்டிய வேலை இருக்கான்னு பார்த்துக்கணும். மிஷின் ரெடி ஆயிடுச்சுன்னா அதையுமே காய போட்டுட்டு அப்படியே போகலாம்.
என்னோடய பையன் ஸ்கூலுக்கு போக ரெடி ஆகிட்டான். மச்சான் வந்து கடை திறக்க போகிறாருங்க. அப்போ இன்றைக்கி நம்ம பிங்கி வீட்டில் இருக்கிறனால வீடியோ பிங்கி எடுத்து கொடுத்துக்கிடுவாங்க, நான் கடைக்கு போகிறேன் அப்படின்னாரு. சரி போயிட்டு வாங்க அப்படின்னு.
அதுக்குள்ளேயும் அவனும் சரி நானும் அப்பா கூட போயிடுறேன், அங்கே போய் அஞ்சு நிமிஷம் கழித்து பஸ் ஏறிக்கிறேன் அப்படின்னா, சரிப்பா சுதானமாக போயிட்டு வாங்க, இன்றைக்கி என் பையனோட எக்ஸாமுங்க, சரிப்பா நல்லா போய் எக்ஸாம் எழுதிட்டு வாடா தங்கம் அப்படின்னு அனுப்பிச்சி விட்ருக்கேங்க. இவங்க அங்கிட்டு போனதுக்கப்புறம் நானும் பிங்கியுமே தோட்டத்துக்கு போக போகிறோம். தோட்டத்துக்கு போய் ஏதாவது கொஞ்சம் நம்ம முடிஞ்ச அளவில் செஞ்சு வச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு தான். ஏன்னா பிங்கி ரொம்ப டயர்டாக இருக்கா, எனக்கு முடியல முடியலன்னு சொல்லி நான் தான் வற்புறுத்தி கூட்டிகிட்டு போகிறேன். நீ அங்கே போய் கண்டிப்பாக டார்ச்சர் பண்ணுவேன், என்ன வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு. சரி வாங்க தோட்டத்து பக்கம் போகலாமா?
தோட்டத்துக்குள்ளே வந்தாச்சுங்க. குடிக்க தண்ணி, அப்புறம் நம்ம நடுறதுக்கு விதைகள் எடுத்துட்டு வந்திருக்கோம். விதைகள் என்னென்னு காமிக்கிட்டா அவங்கள. இது வந்து பூச்செடிகள். இது வந்து வீட்டுக்கு தான் நடுவோம். இது வந்து கீரை விதை. அதாவது இது வந்து காந்தாரி மிளகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காந்தாரி மிளகு கொஞ்சம் போல விதை. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கீரை. இந்த இந்த மாதிரி சிகப்பு கலரில் ஒரு பிங்க் கலரில் இருக்கும் பாருங்க அந்த கீரை. அப்புறம் வந்துட்டு இது வந்து முருங்கை பீன்ஸு, இதுவும் கீரை விதை. அப்புறம் வந்துட்டு இந்த படர்ந்து போகும் பாருங்க மீட்ரு பீன்ஸு, அது இந்த பிளாக், இது எல்லாம் தான் இருக்குங்க. இங்கே வந்து அப்படியே குட்டியாக தடம் வெட்டி இங்கே வந்து மேட்டு பாத்தியெல்லாம் அமைக்க முடியாது. சைடு பாத்தி இதெல்லாம் ரவுண்டு ரவுண்டாக வட்ட வட்டமாக பாத்தி போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்துட்டு இப்போ மழையெல்லாம் மாறி கொஞ்சம் வெயில் வந்திருக்கா, இப்போ இந்த டயத்தில் நம்ம போட்டோம் அப்படின்னா நல்லாவே செட் ஆகுங்க. அதான் நம்ம இங்கே வந்து ரெடி பண்ணிக்கலாமா? மண்ணவே ஃபுல்லாகவே நல்லா அப்படியே சொத சொதன்னு இருக்கு கொஞ்சம்.
பாப்பா வந்து அம்மா நீங்கள் செய்கிறீங்கள நானும் கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா, சரி பாப்பா அப்படின்னு கொடுத்தேன். எப்படி இருக்கு?
சூப்பர்.
ஏ ஏ
மடுக்கு மடுக்கு.
டயர்டாயிடுச்சா? அவ்வளோதான். அதே வேலை செய்கிறவங்களுக்கு வந்து அது தெரியாது பாப்பா. நம்ம வந்துட்டு நீங்களாம் அவ்வளோ செய்ய இந்த மாதிரி மம்மட்டி பிடிச்சி வேலை செய்யலை இல்லை, அதனால தான் கஷ்டமாக தெரியுது. ரெண்டு மூணு தடம் அந்த மாதிரி எடுத்துட்டேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் உனக்கு ஈஸியாயிரும். புரியுதா?
ஆ.
குடு, நானே செஞ்சுக்கிறேன், விடு. மூச்சு வாங்குது பயங்கரமாக, வேலை செய்ய முடியல. விதைங்க, இந்த விதையை வந்து அப்படியே நட்டுக்கலாமா? வாங்க. இந்த மண் இப்படி கிண்டி விட்டுருக்கும்ல பாப்பா, இதுக்கு நடுவில் பிங்கி இப்படி எடுத்துட்டு இந்த பிளாக் கலர் விதை இருக்குது பார்த்தியா, கொடி, இந்த கொடி விதையை வந்து ஒரு அஞ்சு விதை போட்டுக்கலாமா?
ம். ம்.
ம் நாலு, நடுவில் ஒரு விதை, அஞ்சு விதை ஓகேவா?
ம். ம்.
அப்புறம் இது வந்து செடி பீன்ஸு. ம் அதை வந்து இப்படி ஓரமாக போட்டு விட்டா போதும். அது ஒன்று ஒன்றா வச்சு விடுவோம். எப்படி இப்படி வச்சு விட்டோம்னா இப்போ லேசாக அந்த பனியெல்லாம் விழுகுதா?
ம்.
ஆ அதனால் அப்படியே டக்குன்னு முளைச்சி வந்துடும்.
ம்.
இங்கே நட்டோன்னா நட்டுனா இல்லை, ஒன்று ஒன்று விட்டுருவோம்.
ആ നട്ടു.
ஆ வரட்டும் அது பாட்டுக்கு. இங்கேயும் அதே மாதிரி நட்டுக்கிறோமா? இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு.
ம்.
என்ன சத்தம் கேட்குதா?
ம்.
பிங்கி அப்படியே காட்டுக்கு வந்தால் பயப்படுறா, பயங்கரமாக பயப்படுறா. எதுக்கு எல்லாரும் பாம்பு இருக்கா பாம்பு இருக்கான்னு கேட்டனாலயா?
ம்.
ஆ அப்படியெல்லாம் பயப்பட்டா நம்ம வாழ முடியுமா பிங்கி? ஆ பயப்படவே கூடாது. அது பாட்டுக்கு வந்து அது போட்டோம், அது வேலையை அது பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். ம் சரியா?
ആ.
ம் அவ்வளோதான். நட்டுட்டோமா?
நடு பாப்பா. உனக்கு பிடிச்ச மாதிரி போடுறியாக்கும் நீ?
ம்.
ஆ? நல்லா காத்து வருது. எனக்குள்ள ஊஞ்சல் கட்டி ஆடுவோமா?
ஆம்.
என் பையன் இந்த மரத்துல ஊஞ்சல் கட்டி ஊஞ்சல் ஆடிட்டே இருப்பாங்க. இப்பதான் அந்த கயரை அவுத்து வச்சிட்டோம். மழை பெய்யறப்ப தண்ணி அதிகமா வருமா, அதனால கவர் அவுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நீ ஸ்கூல் லீவ் விட்டாங்கன்னா இங்க ஊஞ்சல் கட்டி விடுவோமா?
ம்.
ஆ பிங்கி, எனக்குள்ள ஒரு அடுப்பு வச்சு சமையல் பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு ஒரு யோசனை.
ம். ஆ.
உனக்கு நல்லா இருக்குமா?
நல்லா. ம்.
அந்த மாதிரி செய்யலாம். அந்த மாதிரி நிறைய பிளான் இருக்குங்க. நம்ம வந்துட்டு கொஞ்சம் விதைகள் நட்டுட்டோம். இப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோம். முடிஞ்சால் இன்னைக்கு நாற்று வாங்கிட்டு வந்து நாளைக்கு வந்து நடவு பண்ணுவோம். அப்படி இல்லாட்டி என்னன்னு பார்த்துக்குருவோம். ம் கொஞ்சம் க்ரோ பேக் வாங்கி மொட்டை மாடியில் கொஞ்சம் காய்கறி போடணும் அப்படிங்கிறலாம் நிறைய பிளான் இருக்குது. என்னன்னு பார்த்துக்குருவோம், ஒவ்வொன்றா செய்வோம். ஆ சரி, பிங்கி வந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டு என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்ட்டுச்சு.
ம்.
வீடு இருந்தா இருக்கு பாருங்க, அங்கே பாருங்க வீடு, அதான் வீடு. இங்கேருந்து ஒரு நூறு மீட்டர் கூட இல்லை. ஆ எப்படி ஒரு பத்து ஸ்டெப்பு இருபது ஸ்டெப்பு நடந்தால் வீடுங்க. அங்கே கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்க என்னை அப்படி டார்ச்சர் பண்ணுற, அம்மா வீட்டுக்கு போவோம் அம்மா வீட்டுக்கு போவோம் அப்படின்ட்டு. சரி வா போயிடுவோம் அப்படின்ட்டு நானும் கிளம்பிட்டேங்க. சரிங்க மக்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு போவோம். அவ்வளோதான் நம்மளுடைய வேலை. மம்முட்டி இங்கேயே இருக்கட்டுமா?
ம். ஃபோன் எடுக்கு. ஃபோன்.
ஃபோனெல்லாம் எடுத்துட்டுருவோம். நானுமே வீட்டுக்கு போயிட்டு கிளம்பி கடைக்கு வேற போகணுங்க. போயிட்டு வந்து ரெண்டு மூணு வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுக்கிடுவோம் அப்படின்னு ஒரு யோசனை இருக்கேன். முடிஞ்சால் நம்ம காய்கறி நாற்று வாங்க போகலாம் இன்னைக்கு. போகலாமா?
மைக்கு.
வாங்க போகலாம். இந்த செடியெல்லாம் பெருசாகி நல்லா நிழல் கொடுத்துட்டாங்கன்னா சூப்பராக ஆயிரும். நம்ம வந்துட்டு கடைக்கு போக ரெடி ஆயிட்டோங்க. தோட்டத்துலேருந்து வந்து அப்படியே குளிச்சுட்டு டக்குன்னு ரெடி ஆயாச்சு. கடையில் போய் ஒன்று ரெண்டு பொருள் வாங்க வேண்டியது இருக்கு. நாங்கள் பேசும்போது அடிக்கடி வண்டி வேற வந்துட்டே இருக்கு.
இப்போ மழை இப்போ வந்துருவேன், சரி மழை இப்போ வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கவேன், அப்படியே மோ மேக மூட்டமாகவே இருக்குது. நல்லா இருக்குங்க, ஆனால் நல்லா இருக்கு, குளு குளுன்னு இருக்கு. என்ன பிங்கி?
ம்.
ஆ ம் ம் இங்கே கொடுங்க, பிங்கியை காமிக்கிறேன்.
ம்.
ஹாய் பிங்கி.
ஹாய்.
பிங்கி வந்து ரெடி ஆயிட்டா. பிங்கியோட ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கு பிங்கி. சரி போகலாமா? நடந்து போகலாமா? ஆ நடந்து போகலாமா? சரிங்க, நாங்கள் நீ அடுத்து எங்கே போகிறோம் அப்படிங்கிறத அங்கே போயிட்டு உங்களை சந்திக்கிட்டா. நம்ம வீடு இருக்கிற பகுதி இதுதான். அங்கே பாருங்கள், அது ஃபுல்லாக ரோட்டோரத்தில் ஃபுல்லாகவே வீடு தாங்க. தோட்டம் வந்து பின்னாடி பின்னாடி எல்லாமே வீடு தான். இங்கே பாருங்கள், எல்லாமே வீடு தான். இதுதான் நம்மளுடைய குட்டி மாளிகை.
சிறுசாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் நமக்குன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அது நம்மளுடைய சொர்க்கங்க. அதான் சொல்லுவாங்க இல்லையா, பூமியிலிருந்து ஆகாய வரைக்கும் நம்மளுக்கு தான் சொந்தம் நம்ம வீடு இருக்கிற இடம் அப்படின்ட்டு. அது எவ்வளோ தூரம் உண்மை, உண்மையாகவே அதுதாங்க அதோட நிஜம். சரிங்க, நம்ம கடைக்கு வந்துட்டோம். கடைக்கு வந்துட்டு நம்ம தான் பிளான் போடுவோமே, காய்கறி வாத்தோம், இது நாற்று வாங்க போகணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு. மழை நான் என்ன நினச்சாங்க தெரியுமா? நீ என்னப்பா வாங்க போற, உன்னை வாங்க விட்டா தானே, நீ வாங்குற பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சுங்க. அடிக்கிறாருங்க மழை, அப்படி ஊத்துதுங்க. நீங்களே பாருங்களேன், எவ்வளோ பெரிய மழைன்னு தெரியுமா? ஒரு முக்கால் மணி நேரமாக அடித்து ஊத்திருச்சு பார்த்துக்கோங்க. அப்புறம் என்ன, கொஞ்ச நேரம் நம்ம கடையில் உட்காந்து வேடிக்கை பார்த்தோம். அப்புறம் மழை விடுற மாதிரி இல்லை. உடனே பசங்க சொன்னாங்க, இந்த மழைக்கு எதமா ஒரு பஜ்ஜியும் ஒரு டீயும் சாப்பிட்லாமா அப்படின்ட்டு. சாப்பிட்றலாமே அப்படின்னு தோணுச்சுங்க. நம்ம கடையோ பக்கத்து கடை தான் பேக்கரிங்க. அங்கே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வடை போண்டா எல்லாமே போட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே ஆளுக்கு ஒரு பஜ்ஜியும் ஒரு டீயும் வாங்கி குடிச்சிட்டோங்க. குடிச்சிட்டு பார்த்தா மழை கொஞ்சம் குறையிற மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆஹா, மறுபடியும் குறையலங்க. சரிங்க, இனி அவ்வளோதான், எங்கேயும் போக முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு. தெரிஞ்சிருச்சுல, இனி வீட்டுக்கு கிளம்பிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோங்க. என்னங்க மக்களே, நம்மளோட வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நம்பட்டா. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பாபாய் உறவுகளே.